ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம Tamil Tajweed சேனலில் Surah mulk நம்ம தஜ்வீத் சட்டத்தோட பார்க்க போகிறோம். முல்க் அப்படின்னா ஆட்சி அப்படின்னு பொருள். இந்த சூரா அல் குர்ஆனில் அறுபத்தி ஏழாவது சூரா. இது வந்து ஒரு மக்கி சூரா. இந்த சூறாவில் மொத்தம் முப்பது வசனங்கள் இருக்குது. இந்த முப்பது வசனங்கள்லேருந்து முதல் பதினைந்து வசனங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் தஜ்வீத் சட்டத்தோட பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம பாடத்துக்கு போகலாம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஆயத்தில் தபாரக்கல்லதியில் ரா மேலே ஜபர் இருக்குது. ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். அதுக்கப்புறமா வந்து இங்கே ஆயத்துக்கு இடையில ஜா இருக்குது. ஜாவுடைய சட்டம் இந்த இடத்துல சேர்த்து ஓதுறது தான் சிறந்தது. அதுக்கப்புறம் இங்கே தன்வீனுக்கு அப்புறமா காஃப் இருக்குது. காஃப் வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் வந்து பேஷில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா வஹுவல் அஸீஸுல் கஃபூர். இந்த ஆயத்தில் வந்து அலிஃப் மேலே வந்து ஒரு குட்டி நூன் போட்டிருக்கு. ஒருவேளை இந்த ஆயத்தோட முதல் ஆயத்தோட இந்த ரெண்டாவது ஆயத்தை நம்ம சேர்த்து ஓதுனா இந்த நூனை நம்ம சேர்த்து கதீரு நில்லதி அப்படின்னு நம்ம ஓதணும். நம்ம முதல் ஆயத்தில் நிறுத்திட்டதுனால இந்த நூனை நம்ம எடுத்துக்கக்கூடாது. அப்போ இந்த ஆயத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கணும்னா அலிஃப் பக்கத்தில் லாம் இருக்கிறதுனால அலிஃப்க்கு கண்டிப்பாக ஜபர் போட்டு அல்லதி அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பா மேலே சுக்கூன் இருக்குது. பா சுக்கூன் வந்து கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சி உச்சரித்து ஓதணும். இங்கே ஆயத்துக்கு இடையில தா இருக்குது. தா வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி தான் ஓதணும். ஆயத்து வந்து பேஷில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அல்லதி ஹலக சபஅ சமாவாத்தின் திபாகா மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாஉத் ஃபர்ஜிஇல் பஸர ஹல் தரா மின் ஃபுதூர். இந்த ஆயத்துலேயும் இங்கே அலிஃப் பக்கத்தில் லாம் இருக்குது. அப்போ அந்த அலிஃப்க்கு ஜபர் போட்டு அல்லதின்னு தான் ஆரம்பிக்கணும். இங்கே பா மேலே சுக்கூன் இருக்குது. சுக்கூன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் தா இருக்குது. தா இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத்துக்கெல்லாம் இங்கே தா இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். ரா மேலே இங்கே கடா ஜபர் இருக்குது. இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. தாவும் இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும்.
ஆயத்துக்கடியில் மறுபடியும் தா இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது. இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். ஆயத்துக்கடியில் லாம் இருக்குது. லாமுடைய சட்டம் கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறமா இங்கே ரா மேலே கடா ஜபர் இருக்குது. ராவை வல்லினமாக ஓதணும். நூன் சுக்குன் பின்னாடி வந்து ஃபா இருக்குது. ஃபா இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத்தோ ஜேரில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. இந்த ஆயத்தில் இங்கே மீம் மேலே ஷத்து இருக்குது. ஷத்து பெற்ற மீமை நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது. இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி காஃப் இருக்குது. காஃப் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற பா இருக்குது. பா கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து நம்ம ஓதணும். இங்கே ரா மேலே பேஷ் இருக்குது. ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது. வா வந்து இதுகாமுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் தோ பேஷில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ رُجُومًا لِلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ. இந்த ஆயத்தில் இங்கே தால் மேலே சுக்குன் இருக்குது. சுக்குன் பெற்ற தால் கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது. ஷத்து பெற்ற நூனை குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே பெரிய மத்து இருக்குது. அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா இருக்குது. சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வந்தால் அங்கே இதுகாமுடைய சட்டம் வரும். ஆனால் இதுகாமுடைய சட்டத்தில் நான்கு வார்த்தைகள் வந்து விதிவிலக்கானது. அந்த வார்த்தைகளை நம்ம குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. அந்த நான்கு வார்த்தைகள் துன்யா, புன்யானுன், சின்வானுன், கின்வானுன். இந்த இடத்துல துன்யா வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் தான் ஓதணும். அதுக்கப்புறமா வந்து இங்கே தன்வீனுக்கு அப்புறமா லாம் இருக்குது. லாமும் இதுகாமுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதக்கூடாத எழுத்து. அப்போ இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் வெறுமனே இணைத்து மட்டுமே ஓதணும். அதுக்கப்புறமா இங்கே தால் சுக்கூன் கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து நம்ம ஓதணும். இங்கே ஆயத்து வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு. சுக்கூன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ.
இந்த ஆயத்தில் வந்து இங்கே ரா மேலே பேஷ் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத்துக்கு இடையில இங்கே தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். அப்புறம் ஆயத் வந்து பேஷில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. இந்த ஆயத்தில் வந்து இங்கே அலிஃப் மேலே சின்ன மத்து இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறமா வாவ் இருக்குது, இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் பேஷில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். தகாது தமையசு மினல் கைத் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅலஹும் ஹஸனதுஹா அலம் யஅதிக்கும் நதீர். இந்த ஆயத்தில் வந்து இங்கே ஆயத்துக்கு இடையில தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே சின்ன மது இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறமா சீன் இருக்குது, சீன் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சின்ன மது இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ஆயத் வந்து தோ பேஷில் முடிஞ்சிருக்கு, சுக்கூன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إن أنتم إلا في ضلال كبير. இந்த ஆயத்தில் இங்கே தால் மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற தால் கொல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே பெரிய மத்து இருக்குது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். இங்கே ஆயத்துக்கடையில் லாம் இருக்குது, லாமுடைய சட்டம் கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். சேர்த்து ஓதும்போது இங்கே தன்வீனுக்கு அப்புறம் ஃபா இருக்குது, ஃபா இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே பா சுக்குன் கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஷீன் இருக்குது, ஷீன் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஆயத்துக்கிடையில் இரண்டு அடையாளங்கள் இருக்குது, ஜீம் இருக்குது, சளி இருக்குது. ஒரே இடத்துல இரண்டு அடையாளங்கள் வந்தால் மேலே முதல்ல என்ன அடையாளம் இருக்கோ அதோடைய சட்டத்தை தான் நம்ம அப்ளை பண்ணி ஓதணும். சளியுடைய சட்டம் வந்து இந்த இடத்துல நம்ம சேர்த்து ஓதுறது சிறந்தது. அப்போ இந்த இடத்துல நம்ம சேர்த்து ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது, தா இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் கேஃப் இருக்குது, கேஃபும் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் தௌசேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في அஸ்ஹாபிஸ் ஸஈர். இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கேயும் நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சின்ன மது இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ஆயத்து வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். ஃபஅ்தரஃபூ பிதம்பிஹிம் ஃபசுஹ்கல் லி அஸ்ஹாபிஸ் ஸஈர். இந்த ஆயத்தில் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி பா இருக்குது, இங்கே இக்லாபுடைய சட்டம் வருது. அப்போ இந்த நூனுடைய சப்தத்தை மீமா மாற்றி நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஆயத்துக்கடியில் ஜீம் இருக்குது, ஜீமுடைய சட்டம் இந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது, சேர்த்து ஓதவும் இங்கே அனுமதி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே தன்வீனுக்கு அப்புறம் லேம் இருக்குது. லேம் வந்து இதகாமுடைய எழுத்து, ஆனால் குன்னா செஞ்சு ஓதக்கூடாத எழுத்து. அதனால் இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். ஆயத்து வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில்கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி பா இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கேயும் சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது, இங்கே எதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஜீம் மேலே சுக்கூன் இருக்குது, சுக்கூன் பெற்ற ஜீம் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சி உச்சரித்து ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறம் கேஃப் இருக்குது, கேஃப் இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் தோ பேஷில் முடிஞ்சிருக்கு, சுக்கூன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். وَأَسِرُّوا قَوْلَكُمْ أَوِ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ. இந்த ஆயத்தில் இங்கே ரா மேலே பேஷ் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். இங்கே ஜீம் மேலே சுக்குன் இருக்குது, சுக்குன் பெற்ற ஜீம் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். இங்கே ரா மேலே பேஷ் இருக்குது, இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, தா இருந்தால் அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நிறுத்தி ஓதணும். இங்கே நூன் மேலே ஷத் இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறமா பா வருது, இங்கே இக்லாபுடைய சட்டம் வருது. அப்போது இந்த தன்வீனில் உள்ள நூனுடைய சப்தத்தை நம்ம மீமா மாற்றி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ஆயத்து வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அலா யஅலமு மன் ஹலக் வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஹா இருக்குது, ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். இங்கே ஆயத்துக்கெட்டில் தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். நிறுத்தி ஓதும் போது இந்த காஃப்க்கு நம்ம சுக்குன் வச்சு நிறுத்துவோம். சுக்குன் பெற்ற காஃப் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும். இங்கே ஆயத்து வந்து பேஷில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور.
இந்த ஆயத்தில் வந்து இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே தன்வீனுக்கு அப்புறமா ஃபா இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். ஏன்னா ஃபா இஹ்ஃபாவுடைய எழுத்து. இங்கே வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ரா இருக்குது. இங்கே இதகாமுடைய சட்டம் வருது. இதகாமுடைய சட்டத்தில் ராவும் லாமும் குன்னா செஞ்சு ஓதக்கூடாத எழுத்து. அப்போ இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். இங்கே ஆயத்துக்கு இடையில தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத்து வந்து பேஜில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த பதினைந்து ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.